மற்ற தொகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த மக்கள் வாக்காளர்கள் பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்களாம், நமக்குன்னு தான் இருக்கார், அங்கே பாரு ஈரோடு தொகுதியை பாரு, அதுக்குள்ளே மூணு தேர்தலுக்கு போயிட்டாங்க, நமக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு, நமக்கெல்லாம் எப்போ இடைத்தேர்தல் வரப்போ ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறாங்க சார் நியாயமாக. ஆனால் இப்போ ஈவி கே இளங்கோவன் ஐயாவை பற்றி ஏகப்பட்டது பேசிக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமாக பேசுகிறாங்கன்னு வைங்களேன். அவரும் பலதும் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சாதாரணமாக ஒருத்தனை போக விட்டு பின்னாடி பேசுகிறதே தப்பும்பாங்க. ஒரு மனுஷன் ஒரேடியாக போனதுக்கப்புறம் அவரை பற்றி பேசுகிறதுன்றது அவங்க வந்து தப்புன்னு சொல்ல முடியல. என்னத்தை போய் கேட்டோம், என்னடா இப்படிலாம் பேசுறீங்க, நாங்கள் என்ன இல்லாததையா சொன்னோம், அவர் பண்ணாததையா சொன்னோம், ஏதோ அவர் செய்யாததை நாங்கள் சொன்ன மாதிரில குத்தி காமிக்கிறோம், செஞ்சது தானேயா சொன்னோன்றாங்க. அதுவும் இருக்குது. இருக்கிறவங்கெல்லாம் நல்லா கேட்டுக்கங்க, போனதுக்கப்புறம் என்னென்ன பேசுவாங்கன்றது இப்போ யாரும் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் அதை குறைக்கலாம் இல்லையா, அதுக்காகத்தான். மெட்ராஸ் படத்தில் ஒரு செவர் ஒன்று இருக்குல்ல, அந்த செவருக்கு ஒரு பேர் வச்சா என்னன்னு வைக்கலாம், ஈரோடுன்னு வைக்கலாமா? கோச்சுக்காதீங்க சார். இப்போ ஈரோட்டை பார்க்கையில் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரே ஆட்சியில், அதுவும் ஒரே ஆட்சிக்காக மூணு முறை எலெக்ஷனை சந்திக்க போகிற ஒரே ஒரு கான்ஸ்டிடியூன்சி அது ஒன்று தான். அந்த ஒரு தொகுதி, அந்த ஒரு தொகுதியோட மக்களும் சரி பயங்கரமாக ரெக்கார்டு. அதாவது ஐயா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் தவறிட்டார் இல்லையா, அவர் தவறிட்டார். பட் அதே நேரத்தில் எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் ஆகலை, அவர் இறந்ததுக்கு வருத்தம் தான், பட் அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் ஆகலை, அந்த அளவுக்கு ஒன்றும் எங்களுக்கு பெருசாக ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லை. வரட்டும், அடுத்த இன்னொரு தேர்தல் வரட்டும். ஏற்கனவே ஒரு இடைத்தேர்தலுக்கு இரநூத்தம்பது கோடின்னாங்க, எல்லோரும் அந்த நினப்பில் தான் இருக்காங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தருடைய இழப்பு இன்னொருத்தருடைய லாபம் அப்படின்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட அதே தான் ஈரோடு தொகுதியில் அத்தனை பேர் எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க. பட் அதே நேரத்தில் அங்கே அவ்வளோ சீக்கிரம் நடக்குமா இடைத்தேர்தல்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா? எப்படியும் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே வச்சாங்கன்னா வெறும் ஒன்றரை வருஷம் ஒரு ஆள் எம்எல்ஏவாக இருக்கணும். அந்த வெறும் ஒன்றரை வருஷம் எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கு இவ்வளோ காசு செலவழிப்பாங்களா? வெறும் அந்த ஒன்றரை வருஷத்துக்காக இல்லை, கட்சியும் சரி ஒரு தனிப்பட்ட ஆளும் சரி இவ்வளோ தூரம் இறங்கி, ஏன்னா அதே நேரத்தில் அதை அசால்ட்டாகவும் விட்டுற மாட்டாங்க, புரிய முடியாது அது போணுச்சுன்னு வைங்களேன். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐயா ஈவர திருமகன் இருக்கார் இல்லையா, அவர் வாங்கின வாக்கு எட்டாயிரம் வித்தியாசம் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சதா சொன்னாங்க.
இப்போ மறுபடியும் ஒருத்தர், அதான் இவ்வளோ தூரம், ஏன்னா அங்கே வந்து திமுக நேரடியாக போட்டி போடல, கூட்டணி கட்சிக்கு கொடுத்தது. காங்கிரஸில் ஐயா அடுத்து யார் போட்டி போடுறது, ஐயா ஈவெரா திருமகன் தருண தவறுனதுக்கப்புறம் யார் போட்டி போடுறதுன்னு யோசிச்சப்போ நேரடியாக ஐயாவே களமிறங்கினார். அவர் இறங்கினோன்னா பயங்கரமாக அடித்து தூக்கி, ஏன்னா அவருக்குன்னு அந்த இதை காப்பாற்றல இல்லையா ஈவேரா அந்த லிஸ்ட்டில் இருக்கிறப்போ, அது ஈரோடு வேறு. அதனால் இப்போ அடுத்து யார் வரப்போகிறா அந்த கேள்வி வேறு இருக்குது. ஒருவேளை அடுத்து வர்றவங்கக்கிட்ட இவங்க என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் போடுவாங்க அதுவும் தெரியல. பட் ஆனால் அவங்க செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஈரோட்டில் இருக்கிறவங்க வாங்க இந்த முறை எவ்வளவு தப்பான எடுத்துக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அங்கே ஏற்கனவே நடந்திருக்கு. ஜஸ்ட் ஒரே ஒரு தொகுதி, மற்ற தொகுதிக்காரங்களும் ரொம்ப எங்கே போய் கிடக்குறாங்க இல்லைவா. எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குவா இருக்காத, பாவம் அவங்களும் மனுஷங்க தானே, அவனுக்கும் பசிக்கும்ல. அதுக்காக அவங்கள சொல்லியெல்லாம் தப்பு இல்லை, மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து இடைத்தேர்தலை நடத்துவாங்களா இல்லையான்னு தெரில. ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் ஐயா அடுத்தடுத்து தொடர்ந்து பயங்கரமாக அந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட லாஸு. போக விட்டு ஒருத்தரை பின்னாடியே பேசக்கூடாதும்பாங்க. ஒரு ஆள் ஒரேடியாக போனதுக்கப்புறம் அவரை பற்றி பின்னாடி பேசுகிறது ரொம்ப தப்பு.